விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியின் அனைத்து நிலை நிர்வாகிகள் கூட்டம் இன்றைக்கு ஆலோசனை கொண்டாட்சி கடந்த ஆறு ஏழு மாதங்களாக ஒவ்வொரு தொகுதியிலும் சென்று இயக்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்களாகிய கிளைச் செயலாளர்கள் முறை முதல் கிளை நிர்வாகிகள் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி நிர்வாகிகள் செயலாளர்கள் நகராட்சி ஒன்றியம் என்று ஒவ்வொரு தொகுதியாக சென்று எங்கள் நிர்வாகிகளை செயல் வீரர்களை தேர்தலுக்காக தயார்படுத்தி வருகிறோம் அவர்களை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாஜகவை சேர்ந்தவர்கள் உறுதியாக கொண்டு வர வேண்டும் அது தேர்தலுக்கு வெற்றிக்கு அது உதவி செய்யும் என்பதுதான் எல்லாருடைய கருத்து அவை யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அவர் எங்களது கூட்டணியில் எங்களோடு குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு தொடர்ந்து தேர்தலை சந்திப்பார் தொடர்பில் இருக்கேன் ஆனா பாஜக சேர்ந்த தலைவர்கள் தான் அவரை அவருடன் பேசி அவரை மீண்டும் எங்கள் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்னங்க

அவர் பதில் சொன்னாதான் சரியா இருக்கு பல செய்திகள் அம்மாவின் கட்சியை பற்றி பல விமர்சனங்கள் எல்லாம் வந்து கொண்டுதான் இருக்கு அதை உரியவர்கள் அதை சரி செய்ய வேண்டும் இல்லவென்றால் தேர்தலிலே அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படும்

எங்கள் நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஏதாவது ஒரு தொகுதியில நான் போட்டியிட ஆர்வத்தில் செயல்படுறாங்க தேர்தலில் உறுதியாக போட்டியிடுவேன் எந்த தொகுதி என்பது அடுத்த இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரில உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தொகுதிகளில் விருதுநகர்ல இருக்கீங்க அதனால இங்க சாத்தூர்ல சொல்றீங்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தொகுதியில் ரெண்டு தொகுதிகளில் நாங்கள் போறப்ப நீங்க இங்க போட்டி விடுன்னு சொல்றது அது எப்பொழுது எங்க நிர்வாகிகளுடைய வேண்டுகோள் எப்பொழுதும் அதை தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கும்

முதலமைச்சர் தேர்வு தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்தி திமுக விழுக்குவதற்கான முயற்சியில பாஜகவின் முக்கிய தரவர்களில் ஒருவராகிய ஒருவராக அமித்ஷா அவர்கள் கடினமாக அதற்கு முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறார் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளரை முதலமைச்சர் வேட்பாளரை அவர்கள் என் சேர்ந்தவர்கள் சொல்கின்ற பொழுது குறிப்பாக திரு அமித்ஷா அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்கின்ற பட்சத்தில் நாங்கள் ஆதரிப்போம் சொல்லுங்க தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு படு மோசமான நிலையில நான்கரை ஆண்டுகள் ஒரு மோசமான ஆட்சி இதுவரை நாம் கேள்விப்படாத ஒரு மோசமான ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் இதற்கு ஒரு தீர்வு காண்பார்கள் நீங்க அந்த கட்சியில போய் கேட்க வேண்டிய கேள்வியை போய் அம்மா மக்கள் அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்தியாவின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக தான் நல்லது என்கிற ஒரு கருத்தோடு அந்த கூட்டணியில நாங்க நிபந்தனையற்ற ஆதரவு அளித்தோம் ஆனால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்பது தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக எங்கள் முத்திரையை பதிக்கும் அளவிற்கு எங்கள் செயல்பாடு இருக்கும் மற்றவர்கள் செயல்பாடுகள் மற்ற கட்சிகள் செயல்பாடுகள் பற்றி அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் தான் அதன் நிர்வாகிகள்கிட்ட தான் நீங்க கேட்கணும் பிறகு வெற்றிகலா வந்து வர இருபத்தி நாலாம் வந்து பெரிய மாநாடு வச்சுருக்காங்க ஏற்கனவே ஒரு மாநாடு வச்சுருக்காங்க இது வந்து மூணாவது எதுவுமே கூட வாய்ப்பு இருக்கா இல்லை எனக்கு தெரிந்து இந்த அரசியல் போக்கை பார்த்தால் இருபத்தி ஆறு தேர்தல்கள் போது நான்கு முனை போட்டியாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன் எங்கள் தொகுதிக்கு தகுதியான வேட்பாளர்களும் சரியான கட்டமைப்பும் உள்ள தொகுதிகளை உறுதியாக நாங்கள் எங்கள் கூட்டணியில் கேட்டுப் பெறுவோம் பரபரப்பா பேசப்பட்டிருக்கு ஒவ்வொரு தொகுதியிலயும் அதை போல குளறுபடிகள் இருந்தா தேர்தல் ஆணையத்துல இன்னும் தேர்தலுக்கு கால அவகாசம் இருக்கு வர்ற ஜனவரி மாதம் வரை வாக்காளர் பட்டியல் திருத்தம்லாம் நடக்கும் அதனால குளறுபடிகளை அரசியல் எந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இது போல குணற்படிகள் நடந்திருக்கிறது என்பதை கட்டறிக்கிறார்களோ தேர்தல் ஆணையத்தில் அதை முறையிட்டு யாருக்கெல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு மீண்டும் வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் அவர்கள் தேர்தலில் வாக்களிக்கின்ற விதமாக அவர்களை அவர்களுக்கு அந்த முறையாக அதை பெற்றுத் தருவதற்கு அரசியல் கட்சிகள்

அவர்கள் தங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை உங்களுக்கு அது வேண்டாம் என்று சொல்வது ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறதுனால தட்டி கேட்க முடியாமல் இப்படி ஒரு பதிலை அவர் சொல்வதாக தான் நான் நினைக்கிறேன் முதலமைச்சர் இங்க வந்து சுற்றுப்பயணம் செய்தார் வாரம் வாரம் ஏதாவது ஒரு பட்டாசு அலையில விபத்து உயிரிழப்புகள் ஏற்படுவது உண்மையிலேயே வருந்தத்தக்க நிகழ்வு ஆட்சியர்கள் குறிப்பாக மாவட்ட ஆட்சியர்கள் அதிகாரிகள் அரசாங்கம் இதில் இதுபோன்ற உயிரிழப்புகள் ஏற்படாமல் விபத்துகள் ஏற்படாமல் சரியான ஒரு திட்டத்தை வைத்து செயல்பட வேண்டும் என்பதுதான்